Hi, this is Vijay. Welcome to bullsStreet. ஒரு காலத்தில் ரொம்ப பிரபலம் இருந்த ஒரு துணிக்கடை பிஸ்னஸ்ஸு. ஸோ அந்த நிறுவனம் வந்து வேறொரு பாதையில் போய் ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டுருக்கு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து பெருசாக போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தென்படுது. அது என்ன துணிக்கடை ஸ்டாக்கு, அது என்ன வேறு பாதையில் போகுது, அது எங்கே போக போகுது, டார்கெட் என்னவாக இருக்கும், அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் போய் அந்த சொன்னேன் இல்லையா, அந்த துணிக்கடை பிஸ்னஸாக இருந்து பெருசாக வளர்ந்த நிறுவனம் இந்த ரேமன் லிமிடெட் அப்படிங்கிற ரேமன்ஸ்ன்னு சொல்லலாம். ரேமன்ஸ் லிமிடெட் தான். அந்த ரேமன்ஸ் அப்படிங்கிற கடைகளை வந்து உங்கள் ஊரில் ஏதாச்சும் எங்கேயாச்சும் பார்க்குறீங்களா, பார்த்துருக்கீங்களா? ஒன்று ரெண்டு கடை இருந்தாலும் காத்தாடிட்டு இருக்கும். ஆனால் இவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, ஒரு லெவல் பீக் லெவல் போய் சேச்சுரேட் ஆன பிறகு ரியல்டி பிஸ்னஸில், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வந்து டைவர்ட் பண்ணாங்க. ஸோ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லா போய் வந்துகிட்டே இருக்குது. அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங்கே வந்து 1 BHK வந்து 1.35 crores அப்படி ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ரியல்டி பிஸ்னஸும் சேர்ந்து இந்த ரேமன்ஸ் அந்த நேம்குள்ளே இருந்தபோது மே 1ஆம், இந்த வருஷம் மே 1ஆம் என்ன பண்ணாங்க, அதை வந்து டிமெர்ஜ் பண்ணி பிரித்தாங்க. டிமெர்ஜ் பண்ணி பிரித்து இந்த ரியல்டி பிஸ்னஸ்ஸை தனியாக பிரிச்சுட்டாங்க. தனியாக பிரித்தது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து ரேமன்ஸோட ஒரு ஸ்டாக் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த ரேமன்ஸ் ரியல்ட்டியோட ஒரு ஸ்டாக் வந்து இலவசமாக கொடுக்குறதா அப்படி முடிவு பண்ணாங்க. இப்போ வந்து அவங்க மெகா ஐபிஓக்கு வந்து ரேமன்ஸ் ரியல்டி வராங்க. எப்போ வராங்க அப்படின்னு பார்த்தா இந்த வருஷம் வரப்போகிற ஜூலை ஆகஸ்ட்குள்ளார வந்துடும். எப்படி செப்டம்பருக்குள்ளே லிஸ்ட் பண்ணி விட்ருவாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி போகும்போது இந்த ரேமன்ஸ் ரியல்ட்டி வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ ரேமன் ஸ்டாக்கை பார்க்கும்போது இதோட ப்ரைஸிங் சினேரியை பார்த்து இதோட டார்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கான புரிதல் எப்படி இருக்குன்னா, ஸோ இதுக்கு நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து 617.30, 617 and 30 பைசையில் இருந்தது. இந்த வீடியோ எடிட் ஆகி அப்லோட் ஆகி வரும் ப்ரைஸ் வந்து ஸ்லைட்டாக மாறி இருக்கலாம். அப்போ இந்த கம்பெனி வந்து இவங்களுடைய ரியல்டி பிஸ்னஸ் ரேமன்ஸ் ரியல்ட்டியை லிஸ்ட் பண்ணும்போது இந்த 617 ரூபா இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக் வந்து எங்கே போகலாம் அப்படின்னு எனக்கான ஒரு கணக்கு இருக்குது, எனக்கான ஒரு டார்கெட் இருக்குது. ஸோ அந்த டார்கெட் என்னவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இது வந்து it may be 1622 rupees 71 பைசேக்கு போகணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். எப்போ இந்த ரியல்டி பிஸ்னஸ்ஸு இந்த அதோடைய ஐபிஓ சக்ஸஸ்ஃபுல்லாக லிஸ்ட் ஆனால் தான். சக்ஸஸ்ஃபுல்லாக லிஸ்ட் ஆகாமல் ஏனோ தான் லிஸ்ட் ஆனாலோ இல்லை டிஸ்கவுண்ட் ஆகி லிஸ்ட் ஆனாலோ இந்த டார்கெட் போகாது. இதுக்கு இடையில கீழே இறங்கி விட்டுரும், 800 700 அப்படி வந்துடும். அப்போ இந்த என்ன ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக பார்க்கும்போது ரியல்டி பிஸ்னஸ் இனிமேல் நல்லா போகிற மாதிரி தெரியுது. சில அப்டேட் வீடியோஸ் வந்து வேறு வேறு ஸ்டாக் நான் அடுத்தடுத்து போட்டு விட்றேன். அப்படி ரியல்டி பிஸ்னஸ் நல்லா போகும் அப்படிங்கிற போது தெரியுது. ரியல்டி பிஸ்னஸ்னால் நான் சில வீடியோக்கள் சொன்ன மாதிரி வந்து பட்ஜெட் ஹவுசிங் கிடையாது, எல்லாமே ப்ரீமியர் லக்ஸரி ஹவுசிங், அதுதான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. அப்போ அந்த செக்மெண்ட்டில் இவங்க புரிய வைக்கும்போது இந்த ரேமன்ஸ் ரியல்டி மேலே போகிறது என்னுடைய அடிப்படை புரிதல். இப்போ ஒரு விஷயம் சரியாக புரிஞ்சுக்கணும், the stock is not my recommendation. இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணவே இல்லை.
இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த வீடியோவில் எந்த பங்கை பற்றி நான் எப்படி பேசினா அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. அப்போ எதுக்காக வர்றீங்க, எதுக்காக பேசுகிறீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இது எல்லாமே இந்த பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே நான் சேனலில் போடுறேன். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த ரேமண்ட்ஸ் லிமிடெட் ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். ஸோ தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.